Kidney Stone அப்படின்னா என்ன? நம்ம யூரின்ல இருக்கக்கூடிய சால்ட், மினரல்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு ஸ்டோன் மாதிரி உருவாகும். இதுதான் நம்ம Kidney Stone அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த Kidney Stone வந்து சம்டைம்ஸ் யூரின்லேயே வெளி எலிமினேட் ஆகி போயிடும். சம்டைம்ஸ் வந்து அங்கேயே உங்களுக்கு சிக்கிட்டு ஒரு ப்ராப்ளத்தை கூட கொடுக்கும். இதுதான் kidney stone. Most common type of stones பார்த்தோன்னா uric acid, calcium oxalate and cystine. ரொம்ப கம்மியாக தண்ணி எடுத்துக்கிறனாலையும், அதிகமான சால்ட் இன்டேக் அதிகமாக எடுத்துக்கிறனாலையும், நான்வெஜ் அதிகமாக எடுக்கிறனாலையும், ஃப்ரீக்வெண்ட் ஆல்கஹால் எடுக்கிறனாலையும், ரொம்ப கடினமாக வேலை செய்கிறவங்க தண்ணியே குடிக்காமல் இருப்பாங்க, பாடி ரொம்ப டீஹைட்ரேட் ஆகும், அந்த மாதிரி இருக்கிறனாலையும், அது மட்டும் இல்லாமல் ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ்னாலையும் நமக்கு வந்து Kidney Stone வந்து வரலாம். ஸோ Kidney Stone இருக்கும்போது பாடியில் என்னென்ன சிக்னல்ஸ் வந்து இருக்கும்னு பார்த்தோன்னா, ரொம்ப லோவர் பேக்கில் வந்து பெயின் அதிகமாக இருக்கும், சைட்ஸ்லேயும் அதிகமாக பெயின் இருக்கும். தென் உங்களோட லோவர் அப்டமன், அடி வயிற்றுலையும் பெயின் வந்து அக்ரவேட் ஆகும். அதுக்கப்புறம் யூரின் வந்து போகிறப்போ உங்களோட பேர்னிங் சென்சேஷன் இருக்கும், அதாவது ஒரு எரிச்சல் இருக்கும். யூரின் போகிறப்போ எல்லோயிஷாக இருக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் போயிட்டே இருக்கலாம். சம்டைம்ஸ் வந்து யூரினில் வந்து பிளட்டு கூட இருக்கும். தென் நாசியா, வாமிட்டிங் கூட இருக்கலாம். சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு எந்த சிம்டம்ஸ் இல்லாமல் கூட Kidney Stone உங்களுக்கு இருக்கலாம். ஸோ Kidney Stone இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், இல்லை யூரின் டெஸ்ட்டு, இல்லைனா நீங்கள் ஒரு ஸ்கேன், ஒரு சிடி ஸ்கேன் கூட எடுத்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் Kidney Stone வந்துருச்சுன்னா, உங்களுக்கு இந்த பாடியில் இந்த சிக்னல்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா, நீங்கள் எந்த டைமில் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கணும்னா, உங்களுக்கு பெயின் அதிகமாக ஆகிட்டே இருக்குது, இல்லை ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக ஃபீவரிஷ் வந்துகிட்டே இருக்குது, வாமிட் எடுத்துகிட்டே இருக்கீங்க, யூரின் உங்களுக்கு ப்ராப்பராக வரல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டிலே பண்ணாமல் சீக்கிரமாக டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம Kidney Stone வந்தவங்களுக்கு எந்த மாதிரி டயட்டு, அப்புறம் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டால் திரும்ப வராமல் தடுக்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் வீட்டிலே ஃபாலோ பண்ணிக்கலாம். எவ்ரிடே டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து த்ரீ லிட்டர்ஸ் வாட்டர்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சால்ட் சேர்ந்த ஃபுட்டு, அதுக்கப்புறம் வந்து நான்வெஜ் எல்லாமே கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். தென் கால்சியம் ஃபுட்ஸ் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா மில்க்கு, மில்கால் செய்யப்பட்ட பொருட்கள் வந்து நீங்கள் எடுத்துக்க வேணாம். மோர் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வெயிட் வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். இதெல்லாமே நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து யூரின்லேயே வந்து அதோட கல் வந்து வெளியே எலிமினேட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். Kidney Stone வந்தவங்க எந்தெந்த யோகாசனா நீங்கள் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, லெக் ரைஸ் பண்ணலாம், உத்தான் பாதாசனா அண்ட் புஜங்காசனா பண்ணலாம். ஸோ உத்தான் பாதாசனா நீங்கள் thirty degree, sixty degree and ninety degree three வேரியேஷனில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். Kidney Stone வந்தவங்க நேச்சுரல் ரெமெடியாக நம்ம வீட்டில் என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணலான்னு சொல்கிறேன். உங்களோட காலையில் நீங்கள் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றில் ஒரு லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சுக்கோங்க. அதில் வாட்டர் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்ரிடே வந்து டெண்டர் கோகோனட் இளநீர் எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு இயற்கையான எலக்ட்ரோலைட் இருக்கும். ஸோ இது வந்து உங்களோட கற்களை வெளியேற்றுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ கிட்னி ஸ்டோனுன்னு கேட்டாலே நீங்கள் பயந்துக்க தேவையில்லை. ப்ராப்பராக வந்து ஹைட்ரேஷனாகவும் ப்ராப்பர் டயட் நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே உங்களோட ஸ்டோனை ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். Thank you.